Welcome to ABI'S FOOD BOOK. இன்னைக்கு நீர் நெல்லிக்காய் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இந்த நீர் நெல்லிக்காய் வெளியில் வச்சுருந்தாலும் ஒரு வருஷம் வரைக்கும் கெட்டு போகாது. அதனால் நெல்லிக்காய் அதிகமாக கிடைக்கிற சீசனில் இது மாதிரி நீர் நெல்லிக்காய் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ஊறின நெல்லிக்காய்களை அப்படியே வேணாலும் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்லாம். இல்லைன்னா நெல்லிக்காய்களை மட்டும் எடுத்து காரம் போட்டு ஊறுகாயாக தாளித்து வேணாலும் சாப்பிட்லாம். நான் 1/4 கிலோ பெரிய நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். நெல்லிக்காய் வாங்கும்போது அடிப்பட்டது, அழுகல் இல்லாமல் ஃப்ரெஷ் நெல்லிக்காயாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் ஊறுகாய் ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். நெல்லிக்காய்களை கல்லுப்பு கலந்த தண்ணியில் நல்லா கழுவிட்டு தண்ணியை சுத்தமாக வடிகட்டி எடுத்து காட்டன் துணியால் எல்லா நெல்லிக்காய்களையும் ஈரம் இல்லாமல் நல்லா சுத்தமாக தொடச்சி எடுத்துக்கோங்க. கம்பி இல்லைன்னா ஊசி எடுத்து ஒவ்வொரு நெல்லிக்காயிலையும் இதை மாதிரி காம்பு பகுதியிலையும் நடுப்பகுதி, அடிப்பகுதி மூணுத்துலேயும் அங்கங்கே குத்தி விட்டுக்கோங்க. ஊசியால் குத்தும்போது விதையோட மேல் பகுதி வரைக்கும் போகிற மாதிரி நல்லா அழுத்தி ஆழமாக குத்திக்கோங்க. அப்போ தான் உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே நெல்லிக்காய்க்குள்ளே இறங்கும். ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். எல்லா நெல்லிக்காயும் இதே மாதிரி குத்தி எடுத்துக்கோங்க. ஒரு அடி கனமான பாத்திரத்தில் தண்ணி விட்டு கல்லுப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொதிக்க வச்சு உப்பு சுத்தமாக கரைஞ்சி இது மாதிரி கொதிக்க ஆரம்பித்ததும் நெல்லிக்காய்களை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை உடனே நிறுத்தி நல்லா ஆற விட்டுக்கோங்க. பச்சை மிளகாயை காம்பை எடுத்துட்டு நல்லா கழுவி ரெண்டாக உடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இஞ்சியை தோல் சீவி சுத்தம் பண்ணிட்டு இது மாதிரி மெல்லிசான வட்டங்களாக அரிஞ்சு எடுத்துக்கோங்க. 2 பெரிய எலுமிச்சம்பழங்களை புழிஞ்சு விதையெல்லாம் எடுத்துட்டு சாறு எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி கண்ணாடி இல்லைன்னா பீங்கான் பாத்திரம் எடுத்து வெந்நீரில் நல்லா கழுவிட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சி வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. அதில் இஞ்சி, பச்சை மிளகா, எலுமிச்சை சாறு சேர்த்துட்டு கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆறுன நெல்லிக்காய்களை அந்த தண்ணியோட பாட்டிலில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நெல்லிக்காய்கள் தண்ணியில் மூழ்கி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தண்ணி பத்தலைன்னா தேவையான அளவுக்கு தண்ணியை கொதிக்க வச்சு நல்லா ஆற வச்சு சேர்த்துக்கோங்க. பச்சை தண்ணி சேர்த்துறாதீங்க, ஊறுகாய் கெட்டுடும். இதில் ஃபைனலாக நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லெண்ணெயை காய்ச்ச வேண்டாம், ஃப்ரெஷ் நல்லெண்ணெய் அப்படியே சேர்த்துக்க வேண்டியதுதான். 10 நாளைக்கு டெய்லி ஒரு தடவை கலந்து விட்டு வச்சிருந்துட்டு 11வது நாள் எடுத்து பார்த்தீங்கன்னா இஞ்சி, பச்சை மிளகா, நெல்லிக்காய் மூணும் இது மாதிரி நல்லா ஊறி கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். நெல்லிக்காயில் உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் உள்ளே இறங்கி சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிடும். இதில் சேர்த்துருக்க நல்லெண்ணெயும் எலுமிச்சை சாறும் ஊறுகாய் மேலே வெள்ளையாக ஏடு மாதிரி படியாமல் இருக்க நல்ல ப்ரிசர்வேட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.